நுபுவத்தும் விலாயத்தும் இரண்டும் இரண்டு இரட்டை பிறவிகள் என்ற கிதாபில் அழகான முறையில் விளக்கத்தை எழுதுறாங்க அப்போ கவுசு நாயகத்தினுடைய அகமியம் எந்த அளவு என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகிற நேரத்தில் அந்த அல்லாவுடைய இராதத்து பெருமானார் செல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய அந்த நூறே முகமதியாவிலிருந்து நுபுவத்தும் விலாயத்தும் இரண்டும் இரண்டு இரட்டை பிறவிகள் போன்று பிறக்கிறது நுபுவத்து லாகிர் என்றால் விலாயத்து என்பது பாத்தின் நுபுவத்து வெளிரங்கம் என்றால் விலாயத்து என்பது யதார்த்தம் விலாயத்து என்பது உள்ரங்கம் ரங்கம் விலாயத்து என்பது அந்தரங்கம் எப்பொழுது நுபுவத்து இருந்ததோ அப்பொழுது விலாயத்து இருந்தது காஃப் காஃப் இந்த இரண்டுக்கும் இடையிலே இருப்பதை யார் தெரிந்து வைத்திருக்கிறாரோ அறிந்து வைத்திருக்கிறாரோ அவர்தான் தான் ஒரு ஞான சேகாக இருக்க முடியும் என்ற அந்த தத்துவத்தை சொன்ன பொழுது அங்கே இருந்தவர்கள் கேட்டார்கள் இடையிலே இருப்பதை ஒரு சேக என்பவர் அறைந்து வைத்திருக்க வேண்டும் என்றால் காஃபு என்றால் என்ன காஃபு என்றால் என்ன அவைகள் இரண்டுக்கும் இடையிலே உள்ளது என்ன என்று கேட்ட பொழுது பெரும் பெரும் அறிஞர்கள் குத்துபுல் அக்தா முஹியுத்தீன் அப்துல் காதரில் ஜீலானி கத்தசல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்தில் வந்து கேட்குறாங்க நீங்களும் தொழுகிறீங்க நாங்களும் தொழுகிறோம் நீங்களும் நோன்பு பிடிக்கிறீங்க நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம் நீங்களும் பல முயற்சிகள் இஜித்திகாது செய்கிறீங்க நாங்களும் அதே இஜித்திகாதை செய்கிறோம் ஆனால் என்ன தெரியுமா சொன்னாங்க ஒமா நரா மின் அஹ்வாலிக்க செய்யன் நீங்கள் குத்துபாக இருக்கிறீர்கள் நீங்கள் பல யதார்த்தத்தை சொல்கிறீர்கள் பல யதார்த்தத்தை பேசுகிறீர்கள் பல யதார்த்தத்தை நிகழ்த்துகிறீர்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஹால் ஹவால்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஹால் ஹவால் என்பது அவுளியாக்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு யதார்த்தமான நிலை உங்களுக்கு வருகின்ற யதார்த்தம் உங்களுக்கு வருகின்ற நிலைமை உங்களுக்கு ஏற்படுகின்ற அற்புதம் எங்களுக்கு ஏற்படவில்லை நாங்கள் எதையும் காணவில்லை என்று குத்துபுல் அக்தா ஹவுஸ் உலாயா முஹியுதீன் அப்துல் காதர் அல் ஜிலானி ரலி அல்லாஹு தஆல அன்ஹு அவர்களிடத்தில் வந்தவர்கள் சொன்னபொழுதோ காஸே ஆஸம் தஸ்தகீர் காஸே ஆஸம் தஸ்தகீர் காஸே ஆஸம் தஸ்தகீர் காஸே ஆஸம் மன்னில் மனு ஜின்னுக்கும் வானவர்க்கும் செய் அண்ணல் தீன் ஆண்டகையான் மாறவேன் தீனை தாக்கி தெருவார் மோலக்கபோகொல் ஓனை மாறவாத குருதமையும் யான் மாறவேன் يا <applause> صلي الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم صدق الله مولانا العلي العظيم وقال نبينا عليه الصلاة والسلام لقد كان فيما قبلكم من الأمم محدثون فإن يكو في أمتي أحد فإنه أمر وفي رواية لقد كان في من كان قبلكم من بني إسرائيل رجال يكلمون من غير أن يكونوا أنبياء فإن يكن من أمتي منهم أحد فأمر رواه البخاري صدق رسول الله صلى الله عليه وسلم அளவற்ற அருளாலன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயர் நாமம் கூறி ஆரம்பம் செய்கிறேன் அலஹ்துல்லா சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தார் ஆலம் முகமது முஸ்தபா ரசூலே அக்ரம் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய ஆலசிஹாபுகள் தாபிஓன்கள் தபஉ தாபியின்கள் இறை இறைநேசர்கள் மோமினான ஆண்கள் பெண்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என வேண்டிக் கொண்ட பின்னால் இந்நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற சங்கைக்குரிய சாதாத்துமார்களே இந்த விழாவிலே வீட்டிருக்கின்ற உலமா பெருமக்களே பெரியோர்களே அன்புக்குரிய தாய்மார்களே ஆரம்பமாக என்னுடைய சலாத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லா தாலா வபர்காத்து எனக்கு இந்த இடத்தில் பேசுவதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட தலைப்பு குத்துபுல் அகதா முஹியுத்தீன் ஆண்டகையின் அகமியங்கள் என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக ஆழமான ஒரு தலைப்பு ஆனாலும் கொடுக்கப்பட்ட நேரம் குறுகிய நேரமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே குத்துபுல் அகதாப் முஹியுத்தீன் அப்துல் காதரில் ஜீலானி ரலியல்லாஹு அல்லாஹு தாலா அன்ஹூ அவர்களுடைய அகமியங்கள் என்று சொல்வதை விட குத்துபுல் அகதாப் முகியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களே ஒரு அகமியம் என்று சொல்வதுதான் பொருத்தம் ஏன் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் ரஹமத்துல்லில் ஆலமீன் உலகத்துக்கு அருள் அவர்களுடைய எது அருள் பேச்சு அருளா பார்வை அருளா நடைமுறை அருளா என்றால் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களே அருள் அதே போலதான் குத்துபுல் அக்தாப் முஹியூத்தின் அப்துல் காதரில் அவர்களை எடுத்தால் அவர்களுடைய எது அகமியம் சொல் அகமியமா அவர்கள் அகமியமா அவர்களுடைய பார்வை அகமியமா என்றால் இல்லை குத்துபுல் நக்தாப் அவர்களே அகமியமாக இருந்து கொண்டிருக்கிறார் இதற்கு சான்று என்ன தெரியுமா அதுதான் நாம் குத்துபுல் அகத்தாபு என்று சொல்கிறோமே இந்த ஒரு வார்த்தையை போதும் அவர்களே அகமியம் என்பதற்கு சான்று ஆனா இதை போய் இப்போ ஆரம்பத்தில் பேசிட்டு போனார் இல்லையா குத்துபுல் அகத்தாபுனா என்ன புத்தகங்களுக்கெல்லாம் புத்தகம் கித்தாபுக்கெல்லாம் கித்தாபு மினி லேப்டாப் அப்படின்ட்டு அந்த ஆக்கள்கிட்ட போய் கேட்டால் விளங்காது அந்த ஆக்கள்கிட்ட போய் கேட்டால் விளங்காது அப்ப ஏனென்று சொன்னா அந்த ஆக்களுக்கு அரபும் தெரியாது தமிழும் தெரியாது அப்ப குத்துபுல் அக்குதாம்பு என்றால் என்ன கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹவின் நல்லடியார்களை நாங்கள் சொல்லக்கூடிய அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை குத்துபுல் அக்தாப் வௌசுல் ஆயிலம் இவ்வாறான வார்த்தைகள் சொல்லுகிறோமே குத்துபு என்றால் மேன்மகன் மேலானவர் அப்ப குத்துபுல் அக்குதாம்பு என்று சொன்னால் மேலானவர்களுக்கெல்லாம் மேலானவர் மேன்மையானவர்களுக்கெல்லாம் மேன்மையானவர் அப்ப குத்துபு நாயகம் அவர்கள் எந்த அமைப்பில் பார்த்தாலும் ஒருவரோடு

கருத்துக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அவர்களுடைய எதை எடுத்துக்கொண்டாலும் அனைத்துமே அகமியம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அகமியங்களில் மிக மேன்மையுள்ளவராக மேன்மக்களில் மிகவும் மேலானவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் எனவேதான் அவர்களுக்கு குத்துபுல் நகுத்தாம்பு என்பது அவர்களே ஒரு அகமியம் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அசையது அகமதுல் கபீர் ரிஃபாயிர் அலி அல்லாஹு தாரா அனுகு அவர்கள் குத்துபு நாயகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் நமக்கு தெரியும் அஸ் சையது அகமது கபீர் ரிஃபாயிர் அலி அல்லாஹு தாலா அனுகு அவர்கள் இயக்கத்திலே எடுத்துக்கொள்வார்கள் இதனால தான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே குத்துபநாயகத்தினுடைய வார்த்தைகள் குத்துபநாயகத்தினுடைய பேச்சுக்கள் குத்துபநாயகத்தினுடைய ஒவ்வொரு அமைப்புக்களும் யதார்த்தமானது அகமியமானது என்பதை நாங்கள் அவர்களுடைய பேச்சுக்களின் மூலமாக விளங்குகிறது கடைசியாக சொல்கிறார்கள் நிகராக இந்த உலகத்திலே யாரும் கிடையாது என்று அஹமது அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் கணியத்துக்குரியவர்கள் எல்லா நல்ல ஒரு முறை குத்துபுல் லத்தா முஹின் அப்துல் காதர் ஜீலானி அலி அல்லாஹு தாலா அனுகு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தங்களுடைய உபதேசம் நான் தான் ஆரம்பத்தில் சொன்ன முழுக்க முழுக்க குத்துபு நாயகம் என்பதே அகமியம்தான் அவர்களுடைய பேச்சும் யதார்த்தமானது அகமியமானது ஒருமுறை அவர்களுடைய உபதேசத்தில் சொல்கிறார்கள் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் சேகாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும் காஃபுக்கும் காஃபுக்கும் இடையிலே இருக்கின்ற அனைத்தையும் அவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை குத்துபுல் அக்தா முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அலி அல்லாஹு தாலானு அவர்கள் சொல்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் காஃப் காஃப் இந்த இரண்டுக்கும் இடையிலே இருப்பதை யார் தெரிந்து வைத்திருக்கிறாரோ அறிந்து வைத்திருக்கிறாரோ அவர்தான் ஷேகாக ஒரு ஞான சேகாக இருக்க முடியும் என்ற அந்த தத்துவத்தை குத்துபநாயகம் சொன்ன பொழுது அங்கே இருந்தவர்கள் கேட்டார்கள் அப்ப காஃபுக்கும் காஃபுக்கும் இடையிலே இருப்பதை ஒரு சேகு என்பவர் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்றால் காஃபு என்றால் என்ன காஃபு என்றால் என்ன அவைகள் இரண்டுக்கும் இடையிலே உள்ளது என்ன என்று கேட்டபொழுது குத்துபுல் அக்தா முஹையுதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தாலா அனுகு அவர்கள் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அராதல்லாஹு செய்யன் ஐய கூலகு குன் ஃபய கூன் காஃபி என்பது என்ன தெரியுமா ஒன்றை அல்லாஹ் ஆக்க வேண்டி படைக்க வேண்டி ஒன்றை உருவாக்க வேண்டி அல்லாஹு தாலா ஒன்றை பார்த்து குன் என்று சொன்னால் ஃபயகூன் அது ஆகும் என்று அல் குர்வானிலே அல்லாஹ் சொல்கிறானே அந்த குன்னிலே வரக்கூடிய அந்த காஃப் ஒன்றினுடைய துவர்க்கம் அடுத்து சொல்கிறார்கள் சூரத்து சாஃபாவிலே வரக்கூடிய ஒரு குரானுடைய வசனம் வக்கிஃபூஹும் அவர்களை நிப்பாட்டுங்கள் அவர்களை நிறுத்துங்கள் அவர்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடியவர்கள் என்று வருகின்ற அந்த கிபோகும் எங்கில் என்பதில் வரக்கூடிய அந்த காஃப் இருக்கிறது இதுதான் காஃபுக்கும் காஃபுக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு யதார்த்தத்தை ஒருவர் அறிந்திருந்தால் அவர் ஷேகாக இருக்க முடியும் இல்லையா அவர் ஷேக இல்லை என்ற இந்த யதார்த்தமான வார்த்தையை குத்துபுல் அக்தா முஹையுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தாஹு ரகுல் அசீஸ் அவர்கள் சொல்குறார்கள் வக்கஃஃய எனவே அவர்களை நிறுத்துங்கள் அது ஆரம்பிப்பது இடையிலே உள்ளதை அறிந்தவர்தான் ஷேகாாக இருக்க முடியும் என்று குதுபு நாயகம் சொன்னார்கள் கன்னியத்துக்ুরীவர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே இதனுடைய யதார்த்தம் ரகசியங்கள் அவர் குண்ணிலிருந்து கிஃஃஃஃறைக்கும் ஒருவனுடைய யதார்த்தத்தை தெரிந்து இருந்தவர் உண்மையான ஞான சேகி என்ற அந்த அகமியத்தை பேச்சின் மூலமாக குத்துபு நாயகம் விளக்கினார்கள் எனவே தான் கண்ணியத்துக்குரியவர்களே குத்துபு நாயகம் அவர்களின் அகமியம் அல்ல குத்துபு நாயகமே அகமியம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே குத்துபுல் அக்தா முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸ் அல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்தில் சில மனிதர்கள் வருகிறார்கள் கொஞ்சம் பேர் வாராங்க அவர்களுடைய காலத்தில் சமகாலத்தில் இருந்தவங்க வந்து சொல்கிறாங்க இன்ன நசோமு கமா தசோம் நீங்கள் நோன்பு பிடிக்கிற மாதிரி நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம் நீங்க தொழுகிற மாதிரி நாங்களும் தொழுகிறோம் இஸ்லமான் தஜு தஹித் நீங்க என்னென்ன முயற்சிகளை செய்கிறீர்களோ என்னென்ன ஜிகாதுகள் செய்கிறீர்களோ அதெல்லாம் நாங்களும் செய்கிறோம் யாரு குத்துபுநாயகத்தினுடைய நாயகத்தினுடைய காலத்திலே வாழ்ந்த பெரும் பெரும் அறிஞர்கள் குத்துபுல் அக்தா முஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தர் அசீஸ் அவர்களிடத்தில் வந்து கேட்குறாங்க நீங்களும் தொழுகிறீங்க நாங்களும் தொழுகிறோம் நீங்களும் நோன்பு பிடிக்கிறீங்க நாங்களும் நோம்பு பிடிக்கிறோம் நீங்களும் பல முயற்சிகள் நாங்களும் அதே செய்கிறோம் ஆனா என்ன தெரியுமா சொன்னாங்க செய்யன் நீங்கள் குத்துபாக இருக்கிறீர்கள் நீங்கள் பல யதார்த்தத்தை சொல்கிறீர்கள் பல யதார்த்தத்தை பேசுகிறீர்கள் பல யதார்த்தத்தை நிகழ்த்துகிறீர்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஹால் ஹவால்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ஹால் ஹவால் என்பது அவுளியாக்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு யதார்த்தமான நிலை உங்களுக்கு வருகின்ற யதார்த்தம் உங்களுக்கு வருகின்ற நிலைமை உங்களுக்கு ஏற்படுகின்ற அற்புதம் எங்களுக்கு ஏற்படவில்லை நாங்கள் எதையும் காணவில்லை என்று குத்துபுல் அகதாப் ஹவுசுல் ஆலம் முஹுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தாலா அவர்களிடத்தில் வந்தவர்கள் சொன்ன பொழுதும் குத்துபநாயகம் சொல்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நல்லடியார்களே ஜாகம் து மோனி ஃபில் குத்துபநாயகம் சொல்கிறாங்க அந்த வந்தவங்களை பார்த்து நீங்கள் என்னோட அமலுடைய விஷயத்தில் போட்டி போட்டீங்க நானும் தொழுகிறேன் நீங்களும் தொழியினீங்க நான் நோன்பு பிடிக்கிறேன் நீங்களும் நோன்பு பிடிச்சிங்க நான் பல இஜித்திகாதைகளை செய்தேன் நீங்களும் இஜித்திகாதை செய்தீர்கள் அமளுடைய விஷயத்தில் என்னோடு நீங்கள் போட்டி போட்டீர்கள் குதுபநாயகம் கேட்குறாங்க அத்து சாஹி மூனி ஃபில் மவாஹிப் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்ற கிஃப்ட் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்ற அன்பளிப்பு இருக்கிறது அதோடும் நீங்கள் போட்டி போடுகிறீர்களா என்று குத்துபுநாயகம் அந்த அறிஞர்களை பார்த்து கேட்டுவிட்டு சொல்லுகிறார்கள் வல்லாஹி மா அகல் து ஹத்தா கீலலி பி ஹக்கீ அலைக்க குள் குத்துபுநாயகம் சொல்கிறாங்கன்னு தெரியுமா கண்ணியத்துக்குரியவர்கள் எல்லாருமே நல்லடியார்களே நான் சாப்பிடுவது கிடையாது எனக்கு அல்லாஹ் விடத்திலிருந்து ஓடர் வரோணும் என்ன ஓடர் தெரியுமா பி ஹக்கீ அலைக்க குள் எங்களின் மீது கடமை நீங்க சாப்பிடுங்க எங்களுக்காக நீங்க சாப்பிடுங்க என்ற வார்த்தை சொல்லப்படோனும் அவ்வாறு சொல்லப்படுகின்ற பொழுதுதான் நான் சாப்பிடுவேன் யார் சொல்லுகின்ற வார்த்தை குத்துபு நாயகம் கேட்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கலாம் யாருக்கு அந்த ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா அந்த லேப்டாப்புக்கெல்லாம் குத்துபுல் அக்கத்தாபுக்கு விளக்குன்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஆக்களுக்கு இன்றைக்கு எங்களோட உலமாக்களுக்கும் அப்படி இருக்குது உண்டு வரக்குள்ள சுண்ணத்துவல் ஜமாத்தில் இருக்கிற உலமாக்களுக்கு என்ன செய்யுது ஆட்டம் காணுது

அவருக்கு என்ன நடந்துச்சு வழிகட்டு போனார் லாலு என்ன நடந்த அந்த காதிரியா தரைக்காவினுடைய வழியில் வந்தவர் இன்றும் கூட அவர்களுடைய கிதாபுகள்ல மேன் மேலிட்டு சில முன்னோக்கி சில வார்த்தைகளை என்ன செய்வார்கள் சொல்லி காட்டுகிறார்கள் அந்த அளவுக்கு குத்துபநாயகத்தை மதித்த அந்த தைமியா வழிகட்டு போனதும் இந்த குத்துபு லத்தா முஹன் அப்துல் காதரில் அசீஸ் அவர்களுடைய இவ்வாறான அகமியமான யதார்த்தமான வார்த்தைகள் அப்ப குத்துபநாயகம் என்ன சொல்றாங்க அந்த வந்தவங்களை பார்த்து நீங்க தொழுவுறீங்க நோம்பு பிடிக்கிறீங்க பல இஜித்திஹாத் செய்கிறீங்க என்ன மாதிரி ஆனால் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கின்ற வகைவியத்தில் என்ன வேறுபாடு தெரியுமா நான் சாப்பிடோணும்னா அல்லாஹ் எனக்கு ஓடர் வரணும் பி ஹக்கீ அலைக்க கொள் எங்களுக்காக நீங்க சாப்பிடுங்க எங்களுக்காக நீங்க குடியு இவ்வாறான வார்த்தைகள் வர வேண்டும் அவ்வாறு வருகின்ற பொழுதுதான் நான் சாப்பிடுவேன் நான் குடிப்பேன் சொல்கிறார்கள் வரைக்கும் கிடையாது அதனால தான் சொன்னாங்க என்னை பேச வைக்கப்படுகிறது நான் பேசுகிறேன் நான் பேசுவது அல்ல எனக்கு ஓடர் என்னை செய்விக்கப்படுகிறது நான் செய்கிறேன் கன்னியத்துக்குரியவர்களை அல்லாஹ்வின் நல்லடியார்களே குத்துபுல் அக்தாப் ரவுசுல்லா அலம் முஹியத்தீன் அப்துல் காதரில் ஜீலானி கத்தஸ் அல்லாஹ் ஹுசுர் ரகுல் அசீஸ் அவர்களுடைய வார்த்தைகளாக இருக்கலாம் நடைமுறைகளாக இருக்கலாம் செயல்பாடுகளாக இருக்கலாம் அனைத்தும் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹ்வின் நல்லார்களே அது யதார்த்தமானது அகமியமானது இதனால தான் அன்புக்குரியவர்களை அல்லாஹ்வின் நல்லடியார்களே குத்துபுல் அக்தாப் முஹையுத்தின் அப்துல் காதரில் ஜீலானி கத்தஸ் அவர்களுடைய அகமியத்தை இன்னும் மேலே போய் சொல்ல போனியவர்களே முகமதியா சல்லல்லாஹு அலிகி வசல்ல அவர்களுடைய நூல் அவர்களுடைய நூல் இருந்து நூறாக சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஹக்குடைய பெருமானார் செல்லாகு அழைகம் அவர்களுடைய நூறோடு அலை மோதுகிறது அதில் வெளிப்படுகிறது நுபுவத்தும் விலாயத்தும் என்பது நுபுவத்தும் விலாயத்தும் ஏன் ஆலம் இந்த உலகத்தை வழிநடாத்த வேண்டும் இந்த உலகத்தை வழி நடாத்துவதற்கு நுபுவத்தும் தேவை விலாயத்தும் தேவை அதனாலதான் முகியத்தின் மோடுதல் அழகா சொல்லுவாங்க நாங்களும் படிப்போம் இல்லையா லவ்லன் நுபுவத்து துன்யா லமா லஹரத் அப்படின்ற ஒரு அடி அதுக்கு பின்னால லவுலில் விலாயத்து பில் அக்குவானி மந்தலமத் அப்படின்ட்டு முஹிதி மோடுதில் சொல்லுவாங்க நாங்களாம் அழகா மெட்ட போட்டு ஓதுவோம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே நுபுவத்தும் விலாயத்தும் இரண்டும் இரண்டு இரட்டை பிறவிகள் மவுனத்துல் சியா குர்ரா என்ற கிதாபில் அழகான முறையில் விளக்கத்தை எழுதுகிறாங்க அப்போ கவுசுநாயகத்தினுடைய யதார்த்தம் அகமியம் எந்த அளவு என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகிற நேரத்தில் அந்த அல்லாவுடைய இராதத்து பெருமானார் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய அந்த நூறே முகம்மதியாவிலிருந்து நுபுவத்தும் விலாயத்தும் இரண்டும் இரண்டு இரட்டை பிறவிகள் போன்று பிறக்கிறது நுபுவத்து லாகிர் என்றால் விலாயத்து என்பது பாத்தின் நுபுவத்து வெளிரங்கம் என்றால் விலாயத்து என்பது யதார்த்தம் விலாயத்து என்பது உள்ரங்கம் விலாயத்து என்பது அந்த ரங்கம் எப்பொழுது நுபுவத்து இருந்ததோ அப்பொழுது விலாயத்து இருந்தது அன்புக்குரியவர்கள் எல்லாகுவின் நல்லடியார்களே அவங்க எழுதுறாங்க அல்லாஹ் இந்த நுபுவத்துக்கு ஒரு ரஸ்ம கொடுக்கணும் அல்லாஹ் நுபுவத்துக்கு ஒரு கோலம் கொடுக்கணும் விலாயத்துக்கு ஒரு கோலம் கொடுக்கணும் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாகுவின் நல்லடியார்களே அப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான் அகமதியிலே இருந்து மீமை தேர்ந்தெடுக்கிறான் நுபுவத்துக்கு அல்லாஹ் உருவம் கொடுக்கிறான் இது பெருமானார் செல்ல அல்லாஹ் உலவு செல்லும் அவர்களுடைய யதார்த்தம் அகமியம் முஹியுதீன் அப்துல் காதரில் ஜீலானி கத்தஸ் அல்லாஹுல் அசீஸ் அவர்களுடைய விலாயத் அவர்களுடைய அகமியம் விலாயத்துக்கு அல்லாஹ் உருவம் கொடுக்கிறான் என்ற மீமிலே இருந்து அல்லாஹு தாலா ஒரு உருவத்தை கொடுக்கிறான் எனவே விலாயத்துக்கு உருவமாக முஹியுத்தீன் அப்துல் காதரில் ஜீலானி கத்தஸ் அல்லாஹுல் அசீஸ் அவர்கள் இருக்கிறார்கள் நுபுவத்துக்கு உருவமாக பெருமானார் செல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி நாயகத்தினுடைய அகமியம் என்பது அல்ல ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பேசி முடிக்கிறதும் இல்லை இதை விளங்குறவங்களுக்கு அல்லாவுடைய அருள் வேணும் அதனால தான் அல்லாவுடைய அருள் யாருக்கு இருக்கும் தெரியுமா அல்லாஹ் நாடினவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய அருளை கொண்டு அவர்களை சொந்தமாக்கி கொள்வான் குத்துபுநாயகத்தை விளங்கோணுமா ரசூலுல்லாவை விளங்கோணுமா குத்துபநாயகத்தை ஏற்றுக்கொள்ளணுமா குத்துபநாயகத்தை யதார்த்த ரீதியாக புரியோணுமா அப்படி புரியணும் அல்லாவுடைய அருள் வேணும் அருளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தா விளங்க ஏலும் அப்படி இல்லை மினி அப்பினோப்பும் மினி லேப்டாப்பு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு என்ன குத்துபநாயகம் என்ன ஆண்டவரும் அப்படின்னு போட்டு போக வேண்டியதா யார் தைமியா மாதிரி இப்படி போக வேண்டியது ஏன் அருள் அல்லாவுடையத்தனால் அவ்வாறு சொல்ல முடியுமா என்றால் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே ரசூலுல்லா சொன்னாங்க புகாரி சரி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனது உம்மத்தில் முஹத்த சூன்கள் இருப்பார்கள் முகல்ல இருப்பார்கள் இருப்பார்கள் சில சுன்கள் இருப்பார்கள் அல்ல அவர்களுக்கு பேசக்கூடிய உதிர்ப்பை கொடுப்பான் நொபுவத்து அல்ல இல்ஹாமியத்தை கொடுப்பான் அதிகமானவர்கள் இருந்தார்கள் எனது உம்மத்திலும் இருக்கிறார்கள் இருப்பார்கள் அதில் ஒருவர் ஒமர் ஹத்தாப் ரலி அல்லாஹு தாலா அனுகு அவர்கள் என்ற செய்தியை அல்லாஹுடைய ரசூல் சல்ல அல்லாஹுடைய எங்களுக்கு மேலோட்டமாக சுட்டி காட்டினார்கள் புகாரி சரீபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுகின்ற மேன்மக்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ் அன்பு கொண்டது ரசூலுல்லாவுடைய உம்மத் எனவே பனு இஸ்ரவேலர்களில் இருந்தார்கள் என்றால் இந்த ரசூலுல்லாவுடைய உம்மத்தில் உமர் அலி அல்லாஹு தாலா அனுகு அவர்கள் மட்டுமல்ல எத்தனையோ முகத்த இருப்பார்கள் என்பதை எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள் காட்டுகிறார்கள் அதனால தான் நபி அலைஹி சலாத்து அவர்கள் அல் குர்வான் சூரத்திற்காக எல்லா வேலையையும் செஞ்சு போட்டு கொலையும் செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க தோழியில் ஓட்டையும் போட்டாங்க எல்லாத்தையும் செஞ்சு போட்டு என்ன சொல்றாங்க ما فعلت من இது என்ன விருப்பத்தில் நான் செய்ய இல்லை சொன்ன வார்த்தை খিযর আলাইহিস সালাম சொன்ன வார்த்தை நபி இல்ல இது இல்ஹாமியத்

விளங்கி அவர்களின் மீது நேசம் கொண்டு அவர்களுடைய வழி நடப்பதற்கு எல்லாம் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக வரமத்து